உத்தாலகன் கதை. இந்த ஆத்மாவை அடைய உத்தாலகனைப் போல பஞ்சபூதங்களின் தத்துவத்தை அறிந்து கொண்டு தேகம் பிரபஞ்சமாகிய பஞ்சபூத விசேஷங்கள் மேலுள்ள ஆசையை ஒழிப்பதுதான் தகுந்த மார்க்கமாகும் என்று வசிஷ்டர் சொல்ல, அதற்கு ராமன் உத்தாலகன் எவ்விதம் ஆத்மாவை அடைந்தான் என்று கேட்டான். அதற்கு வசிஷ்டர், கந்தமாதனம் என்னும் மலைப்பிரதேசத்தில் ஆறு, பூச்செடிகள், மரங்கள் சௌகரியம் கூடிய ஒரு பாகத்தில் உத்தாலகன் என்ற பிராமணன் ஒருவன் ஏகாங்கியாக வசித்து வந்தான். நித்திய கர்மங்களை ஒழுக்கத்துடன் செய்தும் சாஸ்திரங்களை படித்தும் கடினமான தபசுகளை செய்தும் வந்ததால் அவனுக்கு விவேகம் ஏற்பட்டு அதனால் பின்வரும் எண்ணங்கள் மனதில் உதித்தன. மனிதர்கள் படும் துயரங்களுக்கு காரணம் எண்ணங்கள். இவ்வெண்ணங்கள் சங்கல்பத்தால் விருத்தியாகின்றன. நான் எப்பொழுது இவைகளை அடியோடு ஒழித்து நிராசையுடனும் சித்த விருத்தியுமின்றி இருப்பேன்? எப்பொழுது நான் பிரபஞ்சத்தை முற்றிலும் விட்டொழித்து ஏகாங்கியாக ஆத்மத்தில் சாந்தி அடைவேன்? இவ்வித எண்ணங்களை தொடர்ந்து மனதை அடக்குவதில் பிரயத்தனத்தை செய்ய வேண்டும் என்ற தீர்மானத்தை அடைந்தான். உடனே பத்மாசனத்தில் அமர்ந்து ஆத்மஸ்மரணை செய்ய ஆரம்பித்தான். கண்ணை மூடியதுதான் தாமதம். மனம் சஞ்சலமடைய ஆரம்பித்தது. நானாவித விஷயங்களைத் தொடர்ந்து ஓடிற்று. அடக்க பிரயத்தனம் செய்ததில் இன்னும் அதிக சஞ்சலமடைந்தது. இதன் காரணம் என்னவென்று யோசித்தான். மனதிற்கு விஷயங்கள் பஞ்ச இந்திரியங்களால் ஏற்படுகின்றன. இவ்விஷயங்களில் விருத்தி ஏற்படுவது இந்திரிய சுகங்கள் மேலுள்ள ஆசையே. இவ்வாசைகளை ஒழித்தால்தான் மனது வற்றும். இப்படி தோன்றவே மனதை நோக்கி தனக்குத்தானே சொல்லிக் கொண்டான், ஏன் உனக்கு இந்த விஷய சுகங்களில் ஆசை? இவைகளால் உண்டாகும் தீங்கை நீ அறியவில்லை போலும். சத்தத்தைக் கேட்டு மான் தன் உயிரை இழக்கிறது. ஆண் யானை ஸ்பரிசத்தால் தன் சுதந்திரத்தை இழக்கிறது. விளக்குப்பூச்சி நேத்திரத்தாலும் மீன் ருசியினாலும் தேனியானது வாசனையாலும் உயிரை மாய்த்துக் கொள்ளுகின்றன. இவைகளுக்கெல்லாம் ஒரு இந்திரியந்தான் நாசத்திற்கு காரணமாக இருக்கின்றது. உன்னை 5 இந்திரியங்கள் சேர்ந்து நாசம் செய்து வருகின்றன. இதை அறியாமல் நீ திண்டாடுகிறாய். உனக்கு கொஞ்சமும் விவேகமில்லை. இனி இதை அறிந்து இவ்வாசைகளை அடியோடு ஒழித்து சாந்தி அடைவாய். பிறகு தன் தேகத்தைப் பற்றி யோசித்தான். எந்த பரமாணுவிலும் நான் என்பது இருப்பதாக தெரியவில்லை. எதுவும் தனிமையாக ஆத்மாவென்று உணரப்படவும் இல்லை. இவ்வாறு வெகுநேரம் ஆராய்ச்சி செய்த பின் ஆத்மா சர்வவியாபி, சுயப்பிரகாசம் பெற்றது, பகுக்கப்படாதது, சிரஞ்சீவி, சாந்தம் என்று உணர்ந்தான்.
நான் என்பதை அறியாதவர்களே சம்சாரத்தில் சிக்கிக்கொண்டு திண்டாடுகிறார்கள். தேகத்தையும் மனதையும் நான் என்று பாவிப்பதன் பலனே இந்த அஞ்ஞானம். இரத்தம், மாமிசம், தோல், ரோமம், எலும்பு, நரம்புகளாகிய ஜடப்பொருள்களுக்கு உணர்ச்சி என்பது கிடையாது. அப்படி இருந்தால் சவத்திற்கும் உணர்ச்சி இருக்க வேண்டும். கண்ணினால் மூக்கிற்கு ஏதாவது சகாயம் உண்டோ? அல்லது காது மூக்கிற்கு சந்தோஷத்தை கொடுக்குமோ? இவ்விந்திரியங்களும் தவிர தோல், இரத்தம் ஆகிய தேக பாகங்களும் மனதின் ஏவலைச் செய்து வஸ்துக்களிடமிருந்து இன்பம் பெறும் பொருட்டே மனதால் தேடிக்கொள்ளப்பட்டன. தன் இச்சைகளை பூர்த்தி செய்து கொள்ளும் வரையில் மனம் இவ்வுடலை ஆதரித்து வருகிறது. பிரயோஜனமின்றி போன பின் உடனே இக்கூட்டை விட்டு புதிய கூட்டை தேடிக்கொள்ளுகிறது. பிறகு மனதைப் பற்றி ஆராய்வோமாகில் அது ஒரு இந்திரியத்திற்கும் புலப்படுவதில்லை. அதன் இருக்கை இந்திரியங்களின் செயல்களால்தான் உணரப்படுகிறது. தேடினால் காணோம், தேடாமல் இருக்கையில் அது எல்லாவற்றையும் செய்து வருகிறது. ஆகவே அது ஒரு சொரூபத்தை கொண்ட வஸ்துவோ அல்லது தத்துவமோ இல்லை. ஜடத்தன்மையால்தான் அது உணரப்படுகிறதாகையால் அதுவும் ஜடமென்றுதான் கருதப்படும். ஆகையால் அழிவிற்கு உட்பட்டதே. ஆக தேகமாவது மனமாவது நான் ஆகாது. இவ்விரண்டும் சேர்ந்துதான் இந்த சம்சார மோகத்தை விருத்தி செய்து கொண்டிருக்கின்றன. ஜன்மம் மரணம்தான் இவைகளின் முக்கிய அம்சம். ஜன்மத்தின் முடிவு மரணம், மரணத்தின் முடிவு ஜன்மம். ஒன்றில்லாமல் மற்றொன்றில்லை. தேகமும் மனமும் கூட அவ்விதமே. ஆகையால் நான் என்பது எப்பொழுதும் எந்த நிலையிலும் எக்காலத்தும் ஒவ்வொரு உணர்ச்சியிலும் உணர்வோனாகவும் சாட்சியாகவும் இருக்கும் அறிவே. இதுவே நித்திய சத்தியம். இதுவே நான், இதுவே பிரம்மம். ஒவ்வொரு பொருளும் பிரம்மமே. ஆகவே எல்லாம் நானாக இருக்கிறேன். இந்த சத்தியத்தையே ஆசிரயித்து இருப்பேன். ஓம் என்பதை தியானிக்கும் முறை. இந்த தீர்மானத்துடன் பத்மாசனத்தில் இருந்தபடி கண்களை பாதி மூடிக்கொண்டு தியானம் செய்தான். பிறகு 3.5 மாத்திரையில் அடங்கிய பிரணவத்தை உரக்க உச்சரித்தான். முதல் 2 மாத்திரையில் அடங்கிய அகார உகாரங்களைச் சேர்ந்த ஓ என்னும் சப்தத்தை உரக்க உச்சரிக்கும் பொழுது உடல் முழுதும் அத்தொனியை பிரதிபலிக்கும்படி செய்து உள்ளடங்கிய மனதை வெளி ஆகாசத்தில் கலக்கும்படி பாவனை செய்து கொண்டான். இதுவே பிராணாயாம முறையில் ரேசகம் என்பது. இதனால் மனம் உள்ளும் வெளியும் ஒன்றாக நின்று சர்வ வியாபியான உணர்ச்சியை அடையும். இந்நிலையில் தேகத்திற்கு வாயுவுடன் கூடி நிற்பதை தவிர்த்து வேறு உணர்ச்சி கிடையாது. பிறகு தொடர்ந்து அடுத்த மாத்திரையில் அதே சப்தத்தின் முடிவை சமமாக உச்சரித்து மனதை ஒரு நிலையில் நிற்கச் செய்தார். இதுவே கும்பகமெனப்படுவது. அப்பொழுது மனம் நிர்மலமாய் யாதொரு விஷய பாவமும் இல்லாமல் இருந்தது. கடைசியில் பூரகம் செய்ய வெளி ஆகாசமான மனதை உள்ளே இழுக்கும் பாவத்துடன் கூடி மகாரத்தை உச்சரித்தான். மனம் ஒரு சஞ்சலமுமின்றி நிலை நின்றது. சாந்தியும் ஏற்பட்டது. சற்று நேரத்திற்கெல்லாம் மனம் கலைந்ததும் திரும்பி திரும்பி மேலே சொல்லியபடி பிராணாயாமத்தைச் செய்தான். ஹடயோக முறைப்படி பிராணாயாமத்தை செய்யவில்லை. ஏனெனில் அதனால் சிற்சில சித்திகள் ஏற்படலாமே தவிர சாந்தி உண்டாகாது. இப்படி பிராணாயாமம் அடிக்கடி செய்தும் பூர்வ வாசனையின் காரணத்தால் மனம் சஞ்சலித்து பல்வேறு விஷயங்களை பின்தொடர்ந்த வண்ணம் இருந்தது. இப்படி நேரும் போதெல்லாம் எண்ணங்களை உதறித் தள்ளினார். காலக்கிரமத்தில் மனதின் தீவிரம் அடங்கியது. இன்னும் சில காலத்தில் எல்லா எண்ணங்களும் ஒருங்கனவே ஒழிந்தன. அப்பொழுதுதான் சாசுவத சாந்தி ஏற்பட்டதாக இருந்தான். அதன் பிறகு ஒரு பிரகாசத்தை உணர்ந்தான். இதைத் தள்ளியதும் தூக்கம் மேலிட்டது. இதுவும் தள்ளப்பட்ட பொழுது அஞ்ஞானமான இருளால் சூழப்பட்டான். அதையும் ஒழித்தான். இவ்விதமான தோற்றங்கள் ஏற்பட்டதன் காரணம் இந்த அபிப்பிராயங்கள் வெகு காலம் மனதில் ஊறி இருந்ததே. இவைகளெல்லாம் தள்ளப்பட்ட பிறகு சாசுவதமானதும் களங்கமற்றதுமான சாந்த நிலையை உத்தாலகன் அடைந்தான். இப்படி ஏற்பட்ட நிலையை வெகு காலம் திரும்பி திரும்பி பயின்று வந்த பிறகு கவலையற்று இருக்கலானான். மறுபடியும் அஞ்ஞானத்தில் சிக்கிக்கொள்வோம் என்ற பயம் இருக்கவில்லை. இந்த நிலையில் இவனை தேவர்கள், முனிவர்கள், சித்தர்கள், வித்யாதரர்கள் எல்லோரும் அணுகி பூஜித்தார்கள். இவனை சொர்க்கத்திற்கும் அழைத்தார்கள். அதன் பொருட்டு அவர்கள் சொன்னதாவது: சர்வ பிரயத்தனங்கள், தானம், தர்மம் எல்லாம் காமத்தை அடையும் பொருட்டே செய்யப்படுகின்றன. இக்காமங்களை அடைய சொர்க்கமே சிறந்த இடம்.
கல்ப காலம் வரையில் இவைகள் அனுபவிக்கப்படலாம். இவைகளை திறனமேனும் உத்தாலகன் மதிக்காமல் வந்தவர்களை மரியாதையுடன் விடை கொடுத்து அனுப்பினார். பிறகு சில காலம் தேசம் தேசமாக காடு மலை வனாந்திரம் என்றும் கவனியாமல் சுற்றித் திரிந்தார். ஏனெனில் தேகம் இருக்கும் வரை இந்திரியங்களுக்கு தொழில் கொடுத்தே தீர வேண்டும். தங்குமிடத்தில் மனதை அடக்கி இச்சைகளின்றி செய்ய வேண்டிய கர்மங்களை செய்து வந்தான். இப்படி வெகு காலம் கழிந்த பிறகு தேகத்திலிருந்து விடுதலை அடையும் தருணம் அறிந்து உத்தாலகன் ஒரு தனிமையான இடத்தை அடைந்து பத்மாசனத்தில் உட்கார்ந்தான். அவன் அக்காலத்தில் இருந்த நிலைமை சித் சாமான்யம் எனப்படும். அதாவது சித்தானது இயங்கும் தன்மை முற்றிலுமின்றி சுத்த சித்தாக எங்கும் பிரகாசிக்கும் தன்மையில் இருந்தது. அதாவது அதற்கு இயற்கையாகிய சம நிலைமையை அது அடைந்திருந்தது. இதுவே சத்வ சாமானிய நிலை என்றும் சொல்லப்படும். இருக்கை என்ற ஒரு தன்மையை மாத்திரம் கொண்ட நிலை. இது ஜீவன் முக்தர்களுக்கு மாத்திரமே ஏற்படும். பிரம்மா, விஷ்ணு, சிவன், நாரதர், நான் எல்லோரும் இந்த நிலையில் இருப்பவர்களே. உள்ளும் புறமும் ஆத்மாவை தவிர்த்து வேறொரு விஷய பாவனையும் இல்லாமல் இருப்பதே. அதாவது அபாவத்தையே பாவித்து வரும் நிலை அல்லது பாவத்தை அபாவம் செய்வது. பார்வைக்கு வஸ்துவாய் இருப்பவைகளில் எல்லாம் ஆத்மாவை உணரும் நிலை. தேகம் இருந்தும் இல்லாமல் போயிருப்பது. ஆகையால் இந்த சுமையை ஏன் வீணாக தாங்க வேண்டும்? நியதியையும் பூர்வ கர்மாவையும் தழுவி இத்தேகம் அழியும் சமயத்தை உத்தாலகன் அறிந்து அனாயாசமாக பரம ஆகாசமான அறிவுக்கடலில் கலந்தான். குறிப்பு 188. ஓம் என்பதை குறித்து. இந்த ஓம் என்னும் பதம் புராணங்கள், மந்திர சாஸ்திரங்கள், தத்துவ சாஸ்திரங்களில் கூட வெகு விசேஷமாகவும் சக்தியுள்ளதாகவும் அடிக்கடி கூறப்பட்டிருக்கிறது. இதில் நாம் தெளிவாக அறிய வேண்டியது ஒரு விஷயம், அதாவது அப்பதத்தில் ஒரு விசேஷமும் இல்லை என்று. ஆனால் நம் முன்னோராகிய ரிஷிகளும் ஞானிகளும் பிரபஞ்சத்தின் உற்பத்தி, நடை, அழிவு, அதாவது இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் மூன்றையும் ஒருமிக்க ஒரே பதத்தால் வியவகாரத்தில் சுட்டிக்காட்டும்படி உபயோகித்து வந்தார்கள். எல்லா பெரியோர்களாலும் இப்பதம் மேற்சொன்ன அர்த்தபாவத்துடன் உபயோகிக்கப்பட்டு வந்ததால் அது நம்மாலும் வெகு பக்தியுடன் கருதப்பட்டு வந்திருக்கிறது. மூன்று காலத்திலும் அழியாமல் நிற்கும் ஆத்மாவை சுட்டிக்காட்டுவதாலேயே அதற்கு அவ்வளவு மகிமை.